ஸோ வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜான்சனாவை பற்றி Gunther இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் என்ன பேசுனாரு அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. Gunther இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ட்ராக் வரும்போது மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜான்சினா அப்படிங்கிற பேரை கத்திக்கிட்டு இருக்காங்க. Gunther you are shock அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜான்சனா அது கூட அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் now டோர்னமெண்ட்டில் வெற்றி பெற்றிருக்க Gunther தான் மோத போகிறாரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தெனாவட்டாகவே பேசுகிறாரு. நீங்கள் எல்லாருமே நான் பேசும்போது கொஞ்சம் பேசாமல் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல மேனஸாக இருக்கும். நான் இந்த இடத்துல ஹானரபுளாக எல்ஐ நைட்டை மதிக்கிறேன். ஏன்னா போன வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் அவன் ஒரு ப்ரொஃபஷனல் ரெஸ்லராக நல்லாவே சண்டை போட்டான். ஆனால் ஏன் கூட ஈடு பிடிக்க முடியாது அப்படிங்கிறத மறந்துட்டான் போல இருக்குது. ஃபைனலி ரிங் ஜெனரல் நான் வந்து வெற்றி பெற்றேன். அதை வெற்றி பெறும்போது நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஜான்சனாவை டேப் அவுட் பண்ண வைக்கிறது. ஜான்சனாவுடைய you can see me அப்படிங்கிற வார்த்தை இன்னும் ஒரு சில தினங்களில் நிஜமாக போகுது. ஜான்சனாவுடைய எஃப்டிஎஃப் ஃபினிஷரை போட்டு நான் எல்ஏ நைட்டை தோக்கடித்தேன். அதே போல் அவனுடைய எஃப்டிஎஃப் ஃபினிஷரை அவனுக்கே போட்டு நான் அவனை தோக்கடிப்பேன். வலிகள் தாங்க முடியாமல் நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு ஜான்சனாவுடைய கைகள் தரையை தட்டும். அப்போ என்னுடைய கைகள் ஓங்கும். ஜான்சனாவை கில் பண்ண ஒரு லெஜண்ட் மர்டரா என்ன எல்லாருமே நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் எல்லாருமே ஏன் பேரை மட்டும்தான் அதுக்கப்புறமா சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. ஜான், நீ ஏன் கூட சண்டை போட்டு முடிச்சதுக்கப்புறமா மக்கள் மத்தியில் நீ ரெஸ்பெக்டாக ஒரு விஷயத்த சொல்லுவ, இப்படி ஒரு ப்ரொஃபஷ்னல் ரெஸ்லர் கூட சண்டை போட்டது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு. ஏன்னா உன் கெரியரில் நீ 24 இயர்ஸாக நீ எத்தனையோ ரெஸ்லர்ஸ் கூட சண்டை போட்டிருக்கலாம். ஆனால் என்ன மாதிரி ப்ரொஃபஷ்னல் ரெஸ்லர் கூட நீ சண்டை போட்டது கிடையாது. இப்போ சண்டை போடுறல, சண்டை போட்டு நீ தோற்று முடிச்சதுக்கப்புறமா நீ சொல்லுவ நான் எப்படிப்பட்ட ப்ரொஃபஷ்னல் ரெஸ்லர் அப்படிங்கிறத. அண்ட் ஜான், உன்னுடைய ஃபினிஷரை நான் உனக்கே போடுவேன், உன்னுடைய எஃப்டிஎஃப் உனக்கே போடுவேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உன்னுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிட்டு ஜான். வெறும் 4 நாட்கள், 23 மணி நேரம் 52 நொடிகள் மட்டுமே உனக்காக காத்துட்டு இருக்குது. உன்னுடைய கவுண்டவுன் ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே இருக்குது. This week Saturday உன்னுடைய கவுண்டவுன் முடியுது. உன்னுடைய கவுண்டவுன் முடியும் போது மக்கள் எல்லாருமே சோக முகத்தோடு இருப்பாங்க, உன்னை சோகத்தோட வழி அனுப்புவாங்க. ஆனால் உன்னுடைய மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஜான், என்ன மாதிரி ப்ரொஃபஷ்னல் ரெஸ்லர் கூட சண்டை போட்ட அப்படிங்கிற ஒரு அனுபவம். ஜான், என்னை மன்னிச்சிடு, சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் I kill you. உன்னுடைய ரெஸ்லிங் கெரியரை முடிக்க போகிறது நான்.